Hi guys, welcome to Mugil vlog.
சாப்பிடுவோம்.
So இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஸோ ஜாலியாக போகலாம் அப்படின்ட்டு மச்சானை கூப்பிட்டு ஜாலியாக போயிட்டு இருக்கோம். மச்சான் ஒரு வார்த்தை சொன்னான். என்னன்னு கேட்டோம்.
7 கிலோமீட்டர் டீ சாப்பிடலான்னு கூட்டு போகிறாங்க மக்களே எங்கள் மச்சான்.
டீ சாப்பிட போகலான்னு.
வீடியோலாம் எடுக்காதீங்க. கோயிலுக்கா போயிடலாமா?
கோயிலுக்காவா? சரி போ, எங்கே போறே போ. வெயில் தான் அதிகமாக, இந்த வெயிலையும் டீ சாப்பிட கூப்பிட்றான். இவனை மாதிரி ஆள் யாருன்னா இருந்தீங்கன்னா மறக்காமல் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற
யாருன்னா தெரிஞ்ச லோன் யாருன்னா எடுக்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்க.
ஹலோ
லோன் எடுக்கிற மாதிரி
சொல்கிறேன்.
வேலைக்கு தான் போகிறதுன்னு தெரியாத ஒரு ஐடியாவில் இருக்குது.
வாழ்க்கை எங்கே போகுதுன்னே தெரியலன்றியா? ஒரு நல்ல ஒரு பாட்டு பாடு, ஏ சாங் ப்ளே பண்ணு.
இல்லை இல்லை.
ஏன் மச்சி?
மாதிமங்கலம் ஊர் வந்துவிட்டோம். ரெண்டு பக்கம் விவசாயம் இருக்குது. சரி, நாங்கள் வீடியோவில் ஒரு சைடு மட்டும் தான் எடுத்திருக்கோம். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். மாதிமங்கலம் உள்ள என்ட்ரி ஆகிட்டோம். ஸோ நாங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தோம். ஸோ எந்த டீ கடைக்கு போகலான்ட்டு பேசிட்டு இருக்கும்போது தான் நிவேதா டீ ஸ்டாப் அப்படின்னு ஒரு டீ கடை சொன்னால், சரி அங்கே நல்லா இருக்குமாடா அப்படின்னதுக்கு, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் மாமா, வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னா. சரி ஓகே, வண்டி அங்கேயே விடு அப்படின்னும் போது தான் போயிட்டு இருந்தோம். ஆனால் நிறைய நாங்கள் வரும்போதெல்லாம் அவ்வளோ கடைகள் இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. முன்ன பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் நிறைய கடைகள் இருக்குது, டிஃப்ரென்ஸ் இருக்குது. பரவாயில்ல, இவ்வளோ டெவலப் ஆயிடுச்சா அப்படின்னும் போது தான் கடையும் வந்துருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இதான் அந்த கடை. லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்க, நிவேதா டீ ஷாப், இது இந்த கடை தான். இந்த கடையில் டீ, ஜூஸ் எல்லாம் போடுறாங்க. எல்லாமே சூப்பராக இருக்கும். மறக்காமல் மாதிமங்கலம் வந்தீங்கன்னா இந்த நிவேதா கடையை விசிட் பண்ணுங்கள். டீ, காஃபி எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லா ஐட்டமும் நல்லாயிருக்கும். ஜூஸ்லாம் சூப்பராக போட்டு தராங்க. இதான் நம்ம கடை. மாதிமங்கலத்துக்கு பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குது இந்த நிவேதா டீ ஷாப். ஜூஸ் ரெண்டுமே போடுறாங்க. மறக்காமல் ஹட் my village சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.